சோழன் பார்வை புத்தகத்தை மரியாதைக்குரிய என்னுடைய குருநாதர், என்னுடைய ஆசான், அந்த பத்திரிகை துறையில வேறு இது மாதிரி ஒரு விஷயத்தை கொண்டுட்டு வரணும்னு சொல்லி இன்ன வரைக்கும் சப்போர்ட்டாக எனக்கு துணையாக நிற்கிறவர் என்னுடைய போலீஸ் பார்வை பத்திரிகையினுடைய ஆசிரியர் பாலகிருஷ்ணன் சார் அவர்கள் வந்து இந்த சோழன் பார்வை புத்தகத்தை வெளியிட்டு இதை மேலும் மேலும் அவருடைய பாதையில் அவர் எப்படி வளர்கிறாரோ அது போன்று சோழன் பார்வையில் வளர வேண்டும் என்று வாழ்த்தி இதனை அறிமுகப்படுத்துமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன். அதனை பெற்றுக்கொள்வதற்காக இத்தனை சிறப்பு விருந்தினர்கள் வருகை தந்தது எங்களுக்கு மிகுந்த பெருமை. அவர்களை அவர்கள் பொற்கரங்களால் அதை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு மீடியா வந்து புதுசாக ஓப்பன் பண்ணுறாங்க. மக்களுக்காகவே சேவை செய்கிறதுக்காக ஓப்பன் பண்ணுறாங்க. மக்களுக்கு தேவையான நியாயத்தை, நம்ம நாட்டுக்கு என்ன ஒரு கே கொஸ்டின் வைக்கணுமோ அது எல்லாமே கேட்பாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் நம்ம எல்லாம் எதிர்பார்க்கலாம். அதோட ஓப்பனிங் தான் இன்றைக்கி நடந்திருக்கு. இந்த மீடியா நேம் வந்து தினத்தந்தி, தினகரன், தினமலர் மாதிரி இதுக்கும் ஒரு பேர் வச்சுருக்காங்க அழகாக, சோழன் பார்வை. அந்த சோழன் பார்வையில் நான் ஒரு தலைமை நிர்வாகி. என்னையும் இன்வைட் பண்ணியிருந்ததுனால நாங்கள் போயிருந்தோம். சூப்பராக அந்த ஓப்பனிங் விழா வந்து அழகாக நடந்துச்சு. பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா புக்கு ரிலீஸ் பண்ணுறாங்க. தினத்தந்தி, தினமலர்ன்ற மாதிரி பேப்பர் வர மாதிரியே இந்த பேப்பரும் வருது. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்பவே முக்கியம். நாங்களும் ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்டோம். திடீர்னு என்னை நன்றி உரை சொல்கிறதுக்கு கூப்பிட்டுட்டாங்க. போய் படபடன்னு பயந்துட்டு நின்னேன். அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
நன்றி உரை பேசுவதற்காக நன்றி மேடம். வருகை தந்த அனைவருக்கும் மிகுந்த நன்றி. நான் என் சார்பாக சொல்லிக்கிறேன், அதுக்கப்புறம் நன்றி உரை சொல்லுவேன். வாங்க வாங்க.
அவங்களும் நடத்துவோம் அப்படின்னு நாங்கள் எல்லாரும் ஒரு குறிக்கோளோடு இருக்கோம். அதுக்கு உறுதுணையாக எல்லாரும் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறோம். அதுக்காக உங்களுடைய நேரத்தை எல்லாமே
நினைக்கிறோம்ல இல்ல, எல்லாம் சப்போர்ட் பண்ணி ஆகணும்னு கேளுங்க.
ஆ உங்களுடைய நேரத்தை எங்களுக்காகவும் கொஞ்சம் கொடுங்க. இப்போ உங்களுடைய எவ்வளவோ ஒர்க் இருந்தாலும் எங்களுக்காக இந்த இடத்துக்கு வந்து நிற்கிறீங்க. அதுக்காக எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இதே மாதிரியே எப்பவுமே எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
பேசவே.